வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆல்பர்ட் கேமஸ் எழுதின the guest இந்த கதையோடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. ஆல்பர்ட் கேமஸ் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஆத்தர் அண்ட் ஃபிலாசபர். இவர் வந்து இந்த கதையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதியிருந்தார். இது அவருடைய ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷனான எக்ஸைல் அண்ட் the கிங்டமில் இடம்பெற்றிருக்கு. இவருக்கு நோபல் பிரைஸ் இலக்கியத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வழங்கப்பட்டது. இந்த கதை எப்படின்னா, ஒரு போர்க்காலத்தில் ஃப்ரெஞ்ச் காலனியாக இருந்த அல்ஜீரியான்ற நாட்டில் ஏற்பட்ட ஒரு சில விஷயங்களால் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறான், அவன் மன அழுத்தம் எப்படி அதிகமாகுதுன்றது தான் இதில் சொல்லியிருக்காங்க. கதைப்படி பார்த்தீங்கன்னா, தாருன்றவர் இருக்கார். அவர் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஸ்கூல் மாஸ்டர். அவர் வந்து அல்ஜீரியாவில் இருக்கிற ஃப்ரெஞ்ச் கொலோனியல் ஏரியாவான ஒரு டெசர்ட் ரீஜன், அது வந்து அட்லஸ் மவுண்டனில் இருக்குது, அங்கே தான் இருக்கார். ஒரு நாள் வந்து அவர் ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்கும்போது அவர் இருக்கிற இடத்த நோக்கி ஒருத்தர் குதிரை மேலேயும் ஒருத்தர் பக்கத்தில் நடந்து வரதும் அவருக்கு தெரியுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் நல்லா கூர்ந்து கவனிக்கும் போது அந்த குதிரை ரொம்ப களைப்பாக வர மாதிரி அவருக்கு தெரியுது. உடனே போய் அவர் ஸ்வெட்டரை போட்டுன்னு வராரு. ஏன்னா என்ன ஆச்சுன்னா, அந்த ஏரியாவே வந்து ஒரு எட்டு மாதம் கடுமையான வறட்சியில் இருந்தது. அந்த வறட்சியால் அங்கே சாதாரணமாக வளரக்கூடிய சில பயிர் வகைகள் கூட, ஏன்னா அந்த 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 நிலம் வந்து அந்த அளவுக்கு அந்த மண் அந்த நிலம்லாம் வந்து எந்த பயிரும் வளரக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு மண் கிடையாது. ஆனால் அப்படி வளரக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் பயிர் கூட வளராமல் அதனால நிறைய உயிரினங்கள் இழந்திருக்கு, மனிதர்கள் கூட இறந்துருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மழையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாக பனி வந்து பொழிஞ்சிருக்கு. அதனால் பசங்க கூட அதனால தான் ஸ்கூலுக்கு வரல. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாத போது தான் ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்களுக்கு வேண்டிய உணவை மட்டும் சரியாக அனுப்பியிருக்காங்க. அது தாரு தான் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் போய் பகிர்ந்து அளிச்சிருக்காரு. இது மூலமாக அவங்க பட்னி சாவலன்னு தப்பிச்சிருக்காங்க. இப்போது வந்து அவரோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பசங்க யாரும் இந்த பனியால் வரல. அந்த நாலு செவுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாதிரி பிளாக் போர்டில் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய ரிவர்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அப்படியே தான் இருக்குது. அந்த இடம் வந்து ரொம்ப சாதாரண ஒரு மாதிரியான இடமா, அதாவது அந்த ஸ்கூல்லேயே தான் அவர் தங்கிட்டு இருந்தார். அதனால் அதுதான் அவருடைய ஸ்கூலு, அவர் அவர் வேலை செய்கிற ஸ்கூலு, அவர் வந்து தங்கியிருக்கிற வீடு. அது அப்படி அது ரொம்ப சாதாரண இடமா இருந்தாலும் தாருவுக்கு வந்து என்னோ பெரிய அரசன் மாதிரி ஒரு நினப்பு. ஏன்னா அங்கே இருந்த மக்களோட வாழ்கிற சூழ்நிலை அந்த மாதிரி அவ்வளோ ஏழ்மையான நிலைமையில தான் அவரை சுற்றி இருந்த மக்கள்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து இவர் திரும்பி ஜன்னல் வழியாக பார்க்கும்போது அவருக்கு நல்லா தெரியுது, கிட்ட வந்துட்டாங்க அவங்க.
வரவர் வந்து குதிரை மேலே உட்காந்துட்டு இருக்கவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் பேர் வந்து பல்டூசி. நடந்து வர்றது ஒரு அரப் பிரிஸ்னர் கைதி. அவங்கள வந்து கையை கட்டி அவர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. அவங்க வந்து அவங்களோட அவரோட ஸ்கூலுக்கு வந்துட்டோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு டீ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தர்றாரு. ஏன்னா அதுதான் அவங்களுடைய கல்ச்சர், வழக்கம். அந்த டீயை வந்து அந்த கைதி கொடுக்கும்போது அந்த கைதியோட கை வந்து கட்டப்பட்டிருக்கிறதுனால அவர் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் பல்டூசி கையில் வந்து கையை கைட்டு விடுங்க, அவர் வந்து டீ குடிக்கட்டும் அப்படின்றாரு. அப்போது வந்து பல்டூசி வந்து கையை கட்டிட்டு இந்த கைதியை வந்து இந்த டீயை வாங்கி குடிக்கிறாரு. பல்டூசி வந்து தாருக்கிட்ட சொல்கிறாரு, நான் உடனே போகணும், அதனால் இந்த கைதியை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுவேன், நீ தான் எடுத்துன்னு போய் பக்கத்து ஊரான டிங்கூட்டில் அந்த போலீஸில் இவனை வந்து ஒப்படைக்கணும். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல வந்து ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அது வந்து போர் நடக்கிற ஒரு சமயம், அதனால் ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அதனால் நான் உடனே அங்கே போகணும் அப்படின்றாரு. அதே சமயத்தில் அவர் இன்னொன்று சொல்கிறாரு, இந்த கைது செய்யப்பட்ட இந்த அரபு கைதி வந்து என்னன்னா அவனோட சொந்த கசனியே கொஞ்சம் தானியங்களுக்காக கொலையே பண்ணிகிட்ருக்கான். ஆனால் அவனை வந்து அவன் கிராமத்தார் எல்லாருமே பாதுகாக்க நினச்சி அவனை ஒழிச்சு வச்சுருக்காங்க. இப்போ தான் அவனை போலீஸ் போய் கைது பண்ணியிருக்காங்க. இப்போது அவனை உடனே எடுத்துன்னு போய் அந்த டிங்குட்டுன்ற இடத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் ஒ ஒப்படைச்சிடணும், ஏன்னா அவன் கிராமமே இவனை மீட்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க அப்படின்றாரு. அப்போ தாருவுக்கு வந்து தெரிஞ்சிடுது இந்த அரபுக்கு வந்து ஃப்ரெஞ்சு பேச தெரியாதுன்னு. ஆனால் அவர் கேட்குறாரு, இவன் ஏதாவது வந்து ஃப்ரெஞ்சுக்கு எதிர்மறையான எண்ணங்களுடைய ஒரு கும்பலை சேர்ந்தவனான் போது அவர் சொல்கிறாரு, அது மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் நம்ம உறுதியாக அதையும் சொல்ல முடியாது அப்படின்றார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா தாரு, இது என்னுடைய வேலை வந்து இந்த ஸ்கூலில் பாடம் எடுக்கிறது தான், கைதிங்களெல்லாம் எடுத்துன்னு போய் சிறைசாலையில் விடுறதுலாம் என் வேலை இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு. அப்போது வந்து இந்த பல்டூசி சொல்கிறார், இல்லை இல்லை, போர்க்காலத்தில் வந்து நம்ம எல்லாருமே எல்லா வேலையும் செய்யணும், இது நம்மளுடைய கடமைன்னு சொல்லி, இது உன் கடமை, இது என் ஆர்டரு, நீ தான் எடுத்துன்னு போய் அவனை எடுத்துன்னு போய் அங்கே விடணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது வந்து தாரு ரொம்ப தயங்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்னால் போக முடியாது, இந்த ராத்திரி ஒன்றா அவர் வந்து இந்த இடத்துல தங்கட்டும், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று. பால்டசியும் போகிற அவசரத்தில் இருக்கார். அவரும் ஒரு நாள் ராத்திரி தங்கிட்டு மறுநாள் இவர் வந்து அந்த கைதியை எட்டுன்னு போய் அங்கே ஒப்படைக்கிறாரா இல்லையாலாம் பார்க்க முடியாது. அதனால சொல்கிறார், சரி ஒரு ஃபார்மில் எனக்கு கையெழுத்து போட்டு கொடு, இந்த மாதிரி இந்த பிரிசனரை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு நான் எடுத்துன்னு போய் கொடுத்துட்றேன், என் கடமை முடிஞ்சிடும் அப்படின்றார். தாருவுக்கு முதல்ல தயக்கமாக இருந்தாலும் பின்னாடி வேறு வழி இல்லைன்றதுனால அவர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. போகிறதுக்கு முன்னாடி பல்டூசி வந்து சொல்கிறாரு, அந்த அரபோட கையை வந்து கட்ட வராரு. ஆனால் தாரு வந்து வேணாம் வேணாம், கையெல்லாம் கட்டி இங்கே விடாதீங்க அப்படின்னுறாரு. அவனா வந்து பல்டசி சொல்கிறாரு, சரி அப்போ என் துப்பாக்கி அதை வச்சுக்கோ, ஏன்னா இவன் ஒரு கைதி, ஏற்கனவே ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கான், இவனால் உனக்கு ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லும் போது தாரு சொல்கிறாரு, என்னுடைய சின்ன துப்பாக்கியை நான் இங்கே வச்சுருக்கேன், அதனால எனக்கு உங்கள் துப்பாக்கி வேணான்னு பால்டசி வந்து கோபமாக போயிடுறாரு. இப்போ தாரு வந்து பிரின்ஸ் அந்த அரபிக் கைதியை வந்து நீ இங்கேயே உட்காந்துன்னு நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. ஆனால் போகும்போதே அவரோட துப்பாக்கி கையில் எடுத்துக்கிட்டே போகிறாரு. அப்போது வந்து அவர் பக்கத்து ரூம்லேருந்து தூங்கிட்டு இருக்கும்போது எந்த சத்தமும் கேட்காதனால அவர் நினைக்கிறாரு, ஒரு வேளை அந்த கைதி தப்பி ஓடி இருப்பான், நல்லது தான் தப்பிச்சு போயிட்டான் கைதி அப்படின்னு சொல்லிக்கலாம், நம்ம எடுத்துன்னு போய் அவனை போலீஸில் விட்டு அவன் கொலை வேற பண்ணிட்டு வந்திருக்கான், அவனுக்கு நாளைக்கு என்ன தண்டனை தருவாங்கன்னு தெரியாது, அதனால் அவன் தலைவிதியை நம்ம நிர்ணயிக்க வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் தூங்கி எழுந்துட்டு அப்புறம் வந்து பார்த்தா அந்த கைதியை இவர் எங்கே நிற்க வச்சுட்டு போனாரோ அங்கேயே தான் இருக்கார். சாயங்காலம் வருது. தாரு வந்து அந்த அரபிக் கைதி வந்து படுக்கிறதுக்கு ஒரு படுக்கை மாதிரி ஏற்பாடு பண்ணிவிட்டு ராத்திரி சமையல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்போது அந்த அரப் வந்து கேட்குறாரு, நீ வந்து ஜட்ஜாக இருந்தால் எனக்கு இந்த இதுக்கு என்ன தண்டனை தருவ அப்படின்னு கேட்குறாரு. தாருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதே சமயத்தில் அன்றைக்கி ராத்திரிக்கும் தாருவால் சரியாக தூங்க முடியல. ஏன்னா அந்த அறையில் வந்து அவர் தனியாகவே இருந்து பழக்கப்பட்டுட்டார். இன்னொரு ஆள் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. திடீர்னு ராத்திரி பார்த்தா அந்த கைதி எழுந்து வெளியில் போனார். உடனே தாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி இவர் தப்பிச்சு போயிடுறாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த கைதி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உள்ளே வந்துடுறாரு. தாருக்கு ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிடுது. காலையில் என்ன பண்ணுறாரு, தாரு எழுந்து கொஞ்சம் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வராரு. முதல்ல அந்த கைதி அப்படியே உட்காந்துனே இருக்கான். ஆனால் தாருவும் கூட வந்தோன்னே அவனை நடக்க ஆரம்பிச்சிடான். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் நடந்து வராங்க. வரும்போது ரெண்டு பாதையாக பிரியுது. அங்கே வந்து தாரு அவன் கொண்டு வந்த சாப்பாடையும் கொஞ்சம் பணத்தையும் அந்த கைதி கையில் கொடுத்துட்டு ஒரு இடத்த காட்டுறான். அது வந்து கிழக்கு நோக்கி போகிற பாதை. இப்படியே நேராக போனீங்கன்னா டிங்குட்டில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்துடும், நீ போய் அங்கே சரணடைஞ்சிக்கோ அப்படின்றான். அதே சமயத்தில் இன்னொரு பாதை வந்து சவுத் சைடில் இருக்குது. நீ இந்த பக்கம் போனீன்னா அந்த இடத்துல பர்பஸ் இருக்காங்க, அவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க. நீ போனீன்னா அவங்க உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க, உன்னை பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறான். இந்த அரப் ஏதோ சொல்ல வரான். ஆனால் தாரு வந்து அவன்கிட்ட எதுவும் கேட்காம அவன்கிட்ட வந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு திரும்பி ஸ்கூலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடறான். கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அந்த கைதி அவன் எந்த இடத்துல விட்டானோ அங்கேயே நின்றுட்டு இருக்கான். தாரு வந்து நினச்சிக்கிறான், சரி நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டோம், இனிமேல் தப்பிச்சு போகிறது அவன் சாமர்த்தியம்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்புறம் திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த அரபை காணோம். திடீர்னு என்னவோ இவனுக்கு ஒரு பதட்டம் ஆயிடுது. உடனே வேகமாக இப்போ வந்து நல்லா வெயில் வேறு நல்லா காயுது. அந்த பனிக்கு அப்புறம் அந்த வெயில் காஞ்சி அந்த பனியெல்லாம் உருகின்னு இருக்கு, அப்படியே வேர்த்து கொட்டுது தாருக்கு. இருந்தாலும் அவன் வேகமாக போய் அந்த ஆளை விட்டு இடத்துல பார்க்கும்போது கொஞ்சம் தூரத்தில் அந்த கைதி வந்து டிங்குட்டில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போகிறது அவன் கண்ணுக்கு தெரியுது.
அவனுக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த கைதி தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கல, சரணடைய தான் போகிறான்னு சொல்லிட்டு அவனோட ஸ்கூலுக்கு திரும்பி வந்துடுறான். வந்து பார்த்தா அவனுடைய அந்த ரூம் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஃப்ரெஞ்ச் ரிவர்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சிருந்த பிளாக் போர்ட்லாம் வந்து யாரோ கிறுக்கி இருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நீ வந்து என்னுடைய தம்பியை, எங்களுடைய தம்பியை வந்து ஒப்படைச்சிட்ட, இதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சு தீர்வ அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த பெரிய உலகத்தில் தனியாக இருக்கிற மாதிரி தாரு உணர்றாருன்னு சொல்லி இந்த கதை முடிஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான கதை. ஒருத்தரோட மன கலக்கத்தையும் மன ஓட்டத்தையும் அவருக்கு வரக்கூடிய மன அழுத்தத்தையும் இந்த கதையில் ரொம்ப அழகாக வந்து ஆல்பர்ட் கேமஸ் வெளிப்படுத்தியிருப்பார். உங்களுக்கும் வந்து ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.